இந்த வீடியோவில் மனித வரலாற்றில் நடந்த மிக கொடூரமானதும் பெரும்பாலானோர் அறியாததுமான ஒரு கப்பல் விபத்தை பற்றி நாம் பார்க்கப் போகிறோம். கப்பல் விபத்துகள் அல்லது கடல் பேரழிவுகள் என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது டைட்டானிக் தான். மூழ்காத கப்பல் என்று அழைக்கப்பட்ட அந்த கப்பல் தனது முதல் பயணத்திலேயே மூழ்கி சுமார் 1500 பேரின் உயிர்களை எடுத்துக்கொண்டது. ஆனால் டைட்டானிக்கை காட்டிலும் பல மடங்கு கொடூரமான ஒரு கப்பல் விபத்து இருந்தது என்று சொன்னான். ஒரே இரவில் 9,000க்கும் மேற்பட்ட நிரபராத மக்கள் உயிரிழந்த ஒரு பேரழிவு டைட்டானிக்கை விட 6 மடங்கு அதிக உயிரிழப்பு. இருந்தாலும் உலகின் பெரும்பாலான மக்கள் இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை. Wilhelm Gustloff 1937இல் நாசி ஜெர்மனியில் கட்டப்பட்ட ஒரு ஆடம்பர குரூஸ் கப்பல். ஓய்வு, வசதி, அழகு ஆகியவற்றிற்காகவே இந்த கப்பல் வடிவமைக்கப்பட்டது. இதில் அழகான அறைகள், பெரிய உணவகங்கள், கூடவே ஒரு நீச்சல் குளமும் இருந்தது. இது அமைதியான கடல் பயணங்களுக்காக மகிழ்ச்சியான பயணிகளை ஏற்றிச் செல்ல உருவாக்கப்பட்டது. இந்த கப்பல் பாதுகாப்பாக சுமார் 1800 பயணிகளை மட்டுமே ஏற்றிச் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. ஆனால் இதே கப்பல் ஒரு நாள் ஆயிரக்கணக்கான மக்களின் மிதக்கும் சமாதியாக மாறும் என்று யாரும் நினைத்ததே இல்லை. 1945 ஜனவரிக்குள் இரண்டாம் உலகப் போர் தனது கடைசி மற்றும் மிக கொடூரமான கட்டத்தை அடைந்திருந்தது. ஜெர்மனி வீழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தது. கிழக்கிலிருந்து சோவியத் இராணுவம் வேகமாக முன்னேறி நகரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக கைப்பற்றிக் கொண்டிருந்தது. எங்கும் பயம் பரவியது. மில்லியன் கணக்கான ஜெர்மன் பொதுமக்கள் தங்கள் வீடுகளை விட்டு ஓடத் தொடங்கினர். குழந்தைகளை தூக்கிச் செல்லும் பெண்கள், பயத்தில் அழும் சிறார்கள், நடக்கவே முடியாத முதியவர்கள் அனைவரும் உயிர் காக்க முயன்றவர்கள். இவர்கள் யாரும் படைவீரர்கள் அல்ல, சாதாரண மக்கள். அவர்களுக்கு கிடைத்த ஒரே தப்பிப்போகும் வழி உறைந்த பால்டிக் கடல் மட்டுமே. இந்த அவசர சூழ்நிலையில் பொதுமக்களை பாதுகாப்பாக வெளியேற்ற ஜெர்மன் அரசு ஒரு பெரிய மீட்பு நடவடிக்கையை தொடங்கியது. அதில் முக்கிய கப்பலாக பயன்படுத்தப்பட்டதே Wilhelm Gustloff. 1945 ஜனவரி 30 இரவு Wilhelm Gustloff ஆபத்தான அளவுக்கு கூட்டமாக இருந்தது. 1800 பேருக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்ட அந்த கப்பலில் 10,000க்கும் மேற்பட்டோர் ஏற்றப்பட்டிருந்தனர். சில மதிப்பீடுகளின்படி இந்த எண்ணிக்கை அதைவிட அதிகமாகவும் இருக்கலாம். ஒவ்வொரு இடமும் மனிதர்களால் நிரம்பியிருந்தது. அறைகள் நிரம்பி வழிந்தன. வழித்தடங்கள், படிக்கட்டுகள் எல்லாம் மக்கள் கூட்டம். பல குழந்தைகள் குளிர்ந்த இரும்பு தரையில் படுத்து தூங்கினார்கள். போதுமான படகுகளும் இல்லை, உயிர்காப்பு ஜாக்கெட்டுகளும் இல்லை. இந்த கப்பல் இத்தனை மக்களை ஏற்றுவதற்காகவே உருவாக்கப்படவில்லை. ஆனால் பயம் அவர்களுக்கு வேறு வழியை கொடுக்கவில்லை. கப்பலில் ஏறினால்தான் உயிர் வாழ வாய்ப்பு என்ற நிலை. அந்த இரவு வானிலை மிகவும் கொடூரமாக இருந்தது.
கடல் இருண்டிருந்தது. கடும் குளிர், வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கும் கீழே. கப்பலின் சில பகுதிகளில் பனி படர்ந்திருந்தது. Wilhelm Gustloff மெதுவாக பால்டிக் கடலில் பயணித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த பயணிகள் அறியாத ஒன்று இருந்தது. ஆழமான கடலுக்குள் S-13 என்ற சோவியத் நீர்மூழ்கிக் கப்பல் அமைதியாக காத்திருந்தது. அந்த நீர்மூழ்கிக் கப்பலின் தளபதி Wilhelm Gustloffஐ இலக்காக கண்டார். இரவு 9:16 மணிக்கு 3 டார்பிடோக்கள் கப்பலின் மீது பாய்ந்தன. சில வினாடிகளில் பேரழிவு ஆரம்பமானது. முதல் டார்பிடோ கப்பலின் முன்பகுதியை தாக்கியது. இரண்டாவது டார்பிடோ நூற்றுக்கணக்கான பெண்கள் உறங்கிக் கொண்டிருந்த நீச்சல் குளம் பகுதியை தாக்கியது. மூன்றாவது டார்பிடோ கப்பலின் எந்திரங்களை முழுவதுமாக செயலிழக்கச் செய்தது. உடனே மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. விளக்குகள் அணைந்தன. கப்பல் முழுவதும் இருள். எங்கும் அலறல்கள். மக்கள் ஓடினார்கள். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தேடி அலைந்தனர். பணியாளர்கள் கட்டுப்படுத்த முயன்றனர். ஆனால் குழப்பமே ஆட்சி செய்தது. கப்பல் மெதுவாக சாயத் தொடங்கியது. உயிர்காப்பு படகுகள் பனியால் உறைந்திருந்தன. சில படகுகள் கீழே இறக்கும்போது உடைந்தன. பலர் பனிபடிந்த தரையில் வழுக்கி விழுந்து மிதிப்பட்டனர். ஒரு மணி நேரத்திற்குள் Wilhelm Gustloff கடலில் மூழ்கத் தொடங்கியது. ஆயிரக்கணக்கான மக்கள் உறைந்த கடலில் குதித்தனர். அந்த நீரின் வெப்பநிலை -2 டிகிரி செல்சியஸ். மனித உடல் அந்த நீரில் சில நிமிடங்களுக்கு மேல் தாங்க முடியாது. பெரும்பாலானோர் சில நிமிடங்களிலேயே உறைந்து உயிரிழந்தனர். தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை இறுக்கமாக அணைத்தபடி உயிரை விட்டனர். அலறல்கள் மெதுவாக அடங்கின. கடல் அமைதியாகியது. மீட்புக் கப்பல்கள் வந்தபோது எல்லாம் முடிந்துவிட்டது. உடைந்த படகுகள், மிதக்கும் உடல்கள், சிதைந்த பொருட்கள். 10,000க்கும் மேற்பட்டோரில் சுமார் 1200 பேர் மட்டுமே உயிர் தப்பினர். 9,000க்கும் மேற்பட்ட நிரபராத உயிர்கள் ஒரே இரவில் அழிந்தன. உலகம் டைட்டானிக்கை நினைவில் வைத்திருக்கிறது. ஆனால் கடல் Wilhelm Gustloffஐ நினைவில் வைத்திருக்கிறது.